நம்ம ஆண்டவர் இயேசு பல நேரங்களில் இரவு முழுவதும் விழித்திருந்து தந்தையிடம் ஜெபித்திருக்கிறார். ஆனால் இப்போது அந்த கெத்செமனே தோட்டத்திலே ஒரு மணி நேரம் அவரால் ஜெபிக்க முடியவில்லை. ஜெபிக்க பார்க்கிறார். தந்தையே, உம்முடைய திருவுளம் என்றால் இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆனாலும் என் விருப்பம் அல்ல உம் விருப்பப்படி நடக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். அதற்கு மேல் அவருக்கு சொல்வதற்கு ஒன்றும் தெரியவில்லை, தோன்றவில்லை. அவரால் அங்கே இருந்து ஜெபிக்கவும் முடியவில்லை. தம்முடைய சீடர்களிடம் போகிறார். அவர்கள் கண்மூடி தூங்கிக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். அவர்களை எழுப்ப விடவில்லை, எழுப்ப தோன்றவில்லை. அவர் மீண்டும் வந்து விடுகிறார். மீண்டும் ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஜெபிக்க முடியவில்லை. ஏதோ பைத்தியக்காரன் மாதிரி சொன்னதையே சொல்லி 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 கொண்டிருக்கிறார். தந்தையே, இந்த துன்பக்களம் என்னை விட்டு நீங்கட்டும், ஆனால் என் விருப்பம் அல்ல உம்முடைய விருப்பப்படி ஆகட்டும் என்று சொல்லி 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 அதையே மீண்டும் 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 சொல்லி வேறு எதுவும் சொல்ல தோன்றாமல் அவர் தவித்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் சீடர்களிடம் ஆறுதல் தேடி போனார். அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மீண்டும் அவர் போகிறார். எந்த எண்ணத்தோடு போகிறார்? எந்த நம்பிக்கையோடு போகிறார்? நம்பிக்கையெல்லாம் ஒன்றுமில்லை, ஏதாவது கிடைக்காதா என்ற ஒரு ஏக்கம்தான். அந்த ஏக்கத்தினாலே தவித்து போய் அவர் சீடர்களிடம் போகிறாய். போய் அவரிடம் கேட்கிறார், எழுப்புகிறார். ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் என்னோடு விழித்திருக்க உங்களால் முடியாதா? அவருடைய மனசுல எவ்வளவு தவிப்பு இருந்தால், அவருடைய தனிமை எவ்வளவு தகிக்கிறதாக இருந்தால் இப்படி கெஞ்சி இருப்பார். உலகத்தையெல்லாம் ஆள்கின்ற அந்த இறைமகன் இந்த மனிதனாகி இப்படி துன்பப்பட வேண்டுமா? இப்படி ஆறுதல் தேடி தவிக்க வேண்டுமா? அவர்களிடமும் ஒன்றும் கிடைக்கவில்லை, ஜெபத்திலும் முடியவில்லை, அங்கும் இங்கும் அலைமோதி கொண்டிருக்கிறாரே, எங்கேயுமே நிலைத்து நிற்க அவரால் முடியவில்லையே. அவருடைய மனதை ஒருமுகப்படுத்த முடிகிறதா என்றால் முடியவில்லை.
அவருடைய நினைவுகளை கட்டுப்படுத்த முடிகிறதா என்றால் முடியவில்லை. தடுமாறி கொண்டிருக்கிறார். அலையிலே அகப்பட்ட துரும்பு போல அங்கும் இங்கும் அலைமோதி கொண்டிருக்கிறார். இப்படியெல்லாம் அவர் நமக்கு வேதனைப்பட்டார். நம்மை மீட்பதற்காக இவ்வளவு துன்பம் அடைந்தார் என்பதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சில சமயங்களில் இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்து விடுகின்றன. ஆறுதல் என்று யாரும் இருக்க மாட்டார்கள். நாம் பெரிதும் நம்பியிருந்தவர்கள் கூட நம்மை கைவிட்டு விடுவார்கள். நம்முடைய துன்பம் அவர்களுக்கு புரியாது. நம்முடைய வேதனையை அவர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். எடுத்து சொல்லவும் முடியாது. அப்படிப்பட்ட சூழலில் நாம் தவிக்கிறோம். அப்படி தவிப்பதையெல்லாம் அவர் அனுபவித்திருக்கிறார். ஆகிய நம்முடைய தலைவர், நம்முடைய மீட்பர், நம்முடைய ஆண்டவர் நம்முடைய துன்ப துயரங்களை அறியாதவர் அல்ல. நம்முடைய வேதனைகள் அவருக்கு புரியாத ஒன்றும் அல்ல. அத்தனையும் அவர் அனுபவித்திருக்கிறார். அதனால் தான் அவர் நம் மீது இரக்கம் கொள்கிறார். எவ்வளவுதான் பாவிகளாக இருந்தாலும் நம்மை மீட்க வேண்டும் என்ற துடிப்போடு அவர் செயல்படுகின்றார். ஆண்டவரே நன்றி. ஆண்டவரே, ஆண்டவரே, நான் உம்மை பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டவரே, இவ்வளவு அன்பு கொண்டிருக்கிற நான் உம்மை விட்டு ஓடி போய்விடக்கூடாது. உம்மை விட்டு நான் விலகி சென்று விடக்கூடாது. உம்மை நான் பற்றி கொள்ள வேண்டும். அந்த சக்தி எனக்கு தந்தரணும் ஆண்டவரே, அந்த அருளை எனக்கு தந்தரணும் என்று நாம் மன்றாடுவது இந்த பெரிய வியாழக்கிழமையிலே நமக்கு முக்கியமான ஒன்றாகும்.